அதே சமயத்துல வந்து நம்ம நம்முடைய நிறுவனத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளும் வீடியோலாம் பாக்குறோம், மெம்பர்ஷிப் கூப்பன் சொல்லி ஒன்று கொடுக்குறீங்க. அதனால மக்களுக்கு என்ன பெனிஃபிட்? மெம்பர்ஷிப் கூப்பன் நம்மள்ட்ட வாங்குறதுனால, நம்மள்ட்ட மெம்பரா இருக்கிறதுனால கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட் சார்? அதை கொஞ்சம் மக்களுக்கு விலை சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இந்த மெம்பர்ஷிப் கூப்பன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கிட்ட வாகனங்களுக்கோ இல்ல ஹெல்த் இன்சூரன்ஸோ பாலிசி போடக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து நம்முடைய சேனல்கள் எல்லாத்தையும் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண வச்சு அவங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் கூப்பன் வந்து பரிசா கொடுக்குறோம். இதன் மூலமா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து போடக்கூடிய ஒவ்வொரு வாகனத்துக்கும் நாங்க வந்து பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு அவங்க பேர்ல ஏத்துறோம். அவங்க மூலமா அவங்க பரிந்துரை செய்யக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களுக்கும் அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வருடந்தோறும் அவங்களுக்கு ஏத்திட்டே வருவோம். அடுத்த வருஷம் அவங்க வாகனத்துக்காக பாலிசி நம்ம கிட்ட போடுறாங்க அப்படின்னா அந்த எவ்வளவு பாயிண்ட் சேர்ந்துருக்கோ அந்த பாயிண்ட்டுக்குரிய ஒரு பெரிய அமௌண்ட்டை அந்த பாலிசியில நம்ம டிஸ்கவுண்டாவே அந்த கஸ்டமர் கொடுக்குறோம். இந்த மெம்பர்ஷிப்ல நிறைய விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணிருக்கோம். நம்ம கிட்ட மெம்பர்ஷிப்பா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எங்களோட கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்ப கம்யூனிட்டியில இருக்கும்போது இது ஒரு சமூகம் மாதிரி செயல்படும். இந்த கம்யூனிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்ககிட்ட இன்சூரன்ஸ் போட்ட வாடிக்கையாளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க. எங்ககிட்ட இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் அடைந்த வாடிக்கையாளர்கள், கிளைம் நாங்க பண்ணி கொடுத்த வாடிக்கையாளர்களும் நாங்க இருபது ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கிறனால எங்ககிட்ட பயனடைந்த கிளைம்னால பயனடைந்த வாடிக்கையாளர்களும் இருப்பாங்க. எங்க நாங்க அரசு மானிய திட்டங்கள் மூலமா வாகனங்கள் நிறைய வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி திட்டங்கள் மூலமா பயனடை பயனடைந்த வாடிக்கையாளர்களும் தமிழகம் முழுவதும் எங்களுக்கு வந்து நண்பர்களாகவும் எங்களுடைய சொல்லப்போனா எங்களுடைய ஒரு ஏஜென்ட்டுகளாகவே மாறி அவங்களே எங்களுக்கு தின தினசரி பாலிசிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், வாகனங்கள் பரிந்துரைக்கிறதா இருக்கட்டும், பல விதத்துல எங்களுக்கு உதவியா இருக்காங்க. இந்த கம்யூனிட்டியில எங்ககிட்ட தமிழ்நாட்டுல இருந்து எங்க பாலிசி போட்டாலும் இந்த கம்யூனிட்டி மூலமா எங்களுடைய பழைய வாடிக்கையாளர்களை கொண்டு ஒரு விபத்துனா அந்த விபத்துல போய் அவங்கள சந்திக்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுக்குறோம்.